Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் பார்த்தது மாரியம்மன் கோவிலுடைய கருவறை தாங்க. ஸோ மாரியம்மன் என்று சொன்ன உடனே நம்ம நினைவிற்கு முதல்ல ஞாபகம் வருவது சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். பிரசித்தி பெற்ற பல கோவில்கள் நம்ம தமிழகத்தில் இருக்குது. அதில் எல்லா அம்மன்களுக்கும் தலையாய அம்மனாக விளங்கக்கூடியது சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய வரலாறும் இந்த மாரியம்மன் கருவறையில் காட்சி தரக்கூடிய அழகும் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி சமயபுரம் மாரியம்மனுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட மாரியம்மன் கோவிலில் மாரியம்மன் மக்களுக்காக இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருவறையிலிருந்து வந்து உலா வருவது ஐதீகம். அப்பேற்பட்ட அம்மனுடைய கருவறையில் அம்மன் ஜொலித்து காட்சி தரக்கூடிய அந்த அற்புதமான இதை தான் இப்போ நீங்கள் இன்ட்ரோவில் வந்து பார்த்தீங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி சமயபுரம் மாரியம்மனுடைய அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் இந்த வீடியோவில் பார்க்குறதன் மூலிமா அந்த ஆத்தாவுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஆத்தாளை பார்த்தாலே தீராத நோய்கள் தீரும் என்று சொல்லப்படுது. ஸோ தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் உள்ள பல ரகசியங்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த ரகசியங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அம்மன் கருவறையில் அழகாக காட்சி தரக்கூடிய அதை வந்து ஒரு நிமிடம் பாருங்கள். அந்த ஒரு நிமிடம் நீங்கள் பார்க்குறதே உங்களுக்கு பல கோடி பிரச்சனை வந்து தீர்ந்த மாதிரி. இது போல் வீடியோக்களை பார்க்கும்போது தான் அம்மனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அவ்வளோ சீக்கிரம்லாம் நாம் கருவறையை பார்க்கறது ரொம்ப சாத்தியமற்ற ஒரு விஷயம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பார்க்கறது என்னமோ நாம் செய்த ஒரு புண்ணியமாகவே சொல்லப்படுது. இந்த ஒரு புண்ணியத்தை வந்து நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து புண்ணியமாகட்டும். முதல்ல அம்மன் கருவறையில் இருக்கக்கூடிய வீடியோ வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் அம்மன் கருவறையில் அழகாக காட்சி தராங்க. அவங்களுடைய அந்த சிகப்பு முகத்தில் ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான கோபம் எல்லாமே வந்து தெரியுது. சந்தோஷம் நாம் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து, கோபம் எந்த கெட்டதும் வரக்கூடாது அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த கெட்டதை பார்த்து இந்த மாதிரி அம்மன் கருவறையில் பிரகாசமாக காட்சி தரக்கூடியதை பார்க்கக்கூடிய அழகு இருக்கே, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை என்று தான் சொல்லணும். இப்பேற்பட்ட இந்த மாரியம்மன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாரியம்மனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லா ஊர்களுடைய எல்லைகள்லையும் ஊருடைய நடுவுலையுமே மாரியம்மன் இருப்பாங்க. ஸோ மாரியம்மன் இல்லாத இடமே இருக்காது. மாரியம்மன் எல்லாத்துக்கும் தலையாய மாரியம்மனாக இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனுடைய அருமையான அந்த கருவறை காட்சி தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மாரியம்மனே துணை அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது மாரியம்மனுடைய அருள் உங்களுக்கு இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ஸோ இந்த அம்மனுடைய வரலாறு வந்து ரொம்ப மெய்சில் இருக்கிற வகையில் இருக்கும். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து எல்லா சக்திகளையும் நமக்கு கொடுக்கிற மாதிரி ஒரு பரிகார தலமாக விகழுங்கிறது தான் இந்த திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில். மேலும் அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கக்கூடிய இத்திருக்கோவிலில் காவேரியுடைய வடகரையில் புகழ்ற மாதிரி இருக்குது. அதாவது காவேரி வடகரைக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த அற்புதமான கோவிலானது அமைந்திருக்கு. மேலும் மகாவிஷ்ணுவுடைய தச அவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிக்கின்றனர். அவ்விரு குழந்தைகளும் இறைவனுடைய எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய அவனால் முடியவில்லை. குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுகிறான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அக்குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்காரம் செய்யப்பட்டான். மகாசக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்கள்லையும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலக காக்க அவதரித்து நின்றாள். இத்தேவியே மகமாரி என்னும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் இன்றளவு சமயபுரத்தில் கொண்டாடப்படக்கூடிய மாரியம்மனாக பூஜிக்கப்படுறாங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான ஒரு அவதாரத்தை எடுத்து வந்திருக்கிறாங்க. மேலும் ஒரு குற்றாக, அதாவது இன்னொரு ஒரு கதையாக இதுவும் சொல்லப்படுது. ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்த அம்மனுடைய திருமேனி உக்ரம் மிகுந்து இருந்தமையால் அங்கு அப்போது இருந்த ஐயர் சுவாமிகள் அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செய்தனர். அதன்படி பணிவிடை புரிவோர் அத்திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஒரு இடத்தில் இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாரி இருக்கின்றனர். அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம் இப்போது சமயபுரம் என்ற பெயரில் அமைந்திருக்கக்கூடிய இடம். அதன் நினைவாகவே இப்போதும் இத்திருக்கோவிலில் திருவிழாவில் எட்டாவது நாளில் அம்மன் அங்கு சென்று ஓரிரவு ஓய்கொள்வது நடைபெற்று வருகிறது. இளைப்பாறிய அந்த இடத்தில் அப்பணிவிடையாளர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விடுகின்றனர். அதாவது அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து அம்மனுடைய திருமேனியை வந்து அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விடுகின்றனர். அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் மாரியம்மன் ஆலயமாக மாறியது. அதாவது மாரியம்மனுடைய அருள் ஆலயமாக இப்ப திகழ்கிறது. மேலும் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயரும் கொண்டு இந்த அம்மனை அழைக்கப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம், அம்மன் இங்கு வைக்கப்பட்டதுனால.
இதெல்லாம் இந்த அம்மனுடைய சிறப்பு என்று குறிப்பிடலாம். அதே போல திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்கார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில் பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில் யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவோ நோய்களின் அதிபதியாகவோ இருந்த மயாசுரன் பூவுலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை பயங்கரமாக துன்புறுத்தினான். அதர்மம் இதானுச்சு, தர்மம் தலையை தொங்கியது. மும்மூர்த்திகள் அப்ப பயங்கரமாக வேண்டிக்கினாங்க, அதாவது வேண்டுகோள் வைத்தாங்க. மயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களில் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்க ஒரு அம்மனாக அவதரித்தது இந்த திருக்கோவிலில் தான். அதனால்தான் இன்று கருவறையில் உள்ள அம்மனுடைய வலது பொற்கமல திருப்பாதம் மயாசுரனின் தலைமீது எழுந்திருப்பதை காண முடியும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது தெளிவாக தெரிஞ்சிருக்கும். மேலும் இத்திருக்கோவிலில் தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய சிறந்த பரிகார தலமாகவும் விளங்கி வருகிறது. இதெல்லாம் தான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பு அம்சங்கள். அதே போல் இக்கோவிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அமைந்திருக்கு. அமைந்திருக்கக்கூடிய மாரியம்மன் திருக்கோவில் மிகவும் செழிப்பையும் வளர்த்தியும் உணர்த்துவதாகவும் கூறப்படுது. கோவில் முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என்று இங்கு அழைக்கப்படுகிறது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இத்திருக்கோவிலில் கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைந்திருக்கு. தேரோடு வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. மேற்கில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது இங்கு மற்றொரு சிறப்பம்சமாக குறிப்பிடப்படுது. திருக்கோவிலுடைய இரண்டாவது திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவையும் அடங்கியிருக்கு. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் காணலாம். கருவறைக்கு செல்லக்கூடிய வாயில இருபுறமும் துவார சக்திகள் சூதை உருவத்தை காணலாம். வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி சன்னதி இருக்கு. கருவறைக்கு மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகள் மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. கருவறை சுற்றி பிரகாரம் காணப்படுகிறது. இப்பிரகாரத்தில் விமானத்தின் அதிர்ஷ்ட பகுதியில் தொற்றி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்பட்டிருக்கு. அம்பாள் கருவறையில் குளிர்ச்சியாக இருப்பதற்காக, உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு வரலாறு. கருவறையின் இடதுபுறம் உற்சவ அம்மன் சன்னதி உள்ளது. இத்திருமேனிக்கு நாள்தோறும் சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. சமயபுரம் அருகில் உள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்குரிய திருமேனிக்கு இங்கு நாள்தோறும் அபிஷேகம் வந்து செய்யப்படுது. உற்சவ அம்மனுக்கு தினமும் ஆறு கால பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மனுடைய சிறப்புக்கு ஒரு சான்று.
இன்றைக்கி இந்த வீடியோவில் சமயபுரம் மாரியம்மனை நம்ம கோவிலுக்கு போகாமே பார்த்தது நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து பெற்றுத்தரும். ஸோ இந்த வீடியோ பார்த்த அனைவரும் கண்டிப்பாக அம்மனுடைய அருள் பெறுவீங்கன்னு நம்புங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் அம்மனுடைய அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அம்மனுடைய இந்த வீடியோவை வந்து பார்த்து அவங்களும் வந்து அருளாசியை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.